ஒரு வியாபாரி கிட்ட இரண்டு கழுதைகள் இருக்கு. இரண்டு கழுதைகள் மேலையும் பொருட்களை ஏத்தி சந்தைக்கு போய் விற்பனை பண்ணுவார். ஒரு கழுதை சுறுசுறுப்பானது, எவ்வளவு சுமைகளை ஏத்தினாலும் அதை சுமந்துட்டு போகும். இன்னொரு கழுதை சோம்பேறியான கழுதை, கொஞ்சம் அதிகமா சுமைகளை ஏத்தினாலும் ஒரு அடி கூட நகராது. சோம்பேறி கழுதை சுமக்காத சுமைகளை சுறுசுறுப்பான கழுதை மேல ஏத்தி தான் சந்தைக்கு கொண்டு போவாரு வியாபாரி. சோம்பேறி கழுதை சுறுசுறுப்பான கழுதையை பார்த்து ஏளனமா சொல்லிச்சான், பிழைக்க தெரியாத முட்டாளா இருக்க நீ, நீ எவ்வளவு சுமைகள் ஏத்தினாலும் நீ அதை சுமந்துகிட்டு போறனாலதான் உன் மேல இன்னும் அதிகமா சுமைகளை ஏத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா என் மேல பாத்தியா சுமைகளை ஏத்துறது இல்ல அப்படின்னு சொன்னிச்சான். இதையெல்லாம் யோசிச்ச வியாபாரி, சோம்பேறியான கழுதையை வச்சு நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்ல அப்படின்னு சொல்லி அதை வீட்டுல கெட்டி போட்டு அதுக்கான உணவையும் பாதியா குறைச்சிட்டாராம். ஆனா சுறுசுறுப்பான கழுதை அதிகமா வேலை பார்த்தனால அதை நல்லா கவனிச்சுக்கிட்டாராம். அதுக்கு இன்னும் அதிகமா உணவு கொடுக்க ஆரம்பிச்சாராம். நம்மளோட தேவையை இங்க நிலைநிறுத்தாத வர நாம எதிர்பார்த்த வாழ்க்கைய நம்மளால வாழ முடியாது. ஒரு விவசாயி கிட்ட இருந்த புழுக்களை ஒரு பறவை கேக்குது. விவசாயியோ, நான் உனக்கு சாப்பிட புழுக்களை கொடுத்தா நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்கிறார். பறவையோ, நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு புழுவுக்கும் என்னோட இறக்கையில ஒன்ன நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லுது. பறவை தன்னோட இறக்கைய விவசாயிகிட்ட கொடுத்து புழுக்களை வாங்கி சாப்பிட ஆரம்பிக்குது. புழுக்களோட சுவை அதுக்கு பிடிச்சு போனனால எவ்வளவு சாப்பிடுறோம் அப்படின்னு தெரியாம தான் உடம்புல இருக்கிற இறக்கைகள் அனைத்தும் தீர்ற அளவுக்கு புழுக்களை சாப்பிட்டுருது. வயிறு நிரம்ப சாப்பிட்ட பறவை பறக்க முயற்சி பண்ணுது. ஆனா அந்த பறவையால பறக்க முடியல. ஏன்னா அந்த பறவை கிட்ட இறக்கைகள் இல்லை. பறக்க முடியாத அந்த பறவை பிற விலங்குகளுக்கு உணவா மாறி போனது. தன் நிலை அறியாமல் ஆசைப்படுறது கூட ஆபத்தானதா மாறும். ஒரு ஞானி கிட்ட பணக்கார கஞ்சன் ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஞானியோ, இல்லாதவங்களுக்கு நீ தானம் பண்ணனா சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அன்னையில இருந்து அந்த பணக்காரரும் தினசரி ஒரு கைப்பிடி அளவு அரிசிய தானமா கொடுக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மரத்தடியில் அமர்ந்திருந்த ஞானியை பார்த்த பணக்காரர், நீங்க சொன்ன மாதிரி தினசரி ஒரு கைப்பிடி அளவு அரிசிய நான் தானமா கொடுத்திருக்கேன், இப்ப என்னால சொர்க்கத்துக்கு போக முடியுமான்னு கேட்கிறாரு. பணக்காரர் பேசுறத கவனிக்காத மாதிரி ஞானியோ மரப்பட்டைய தன்னோட கையால பிச்சுக்கிட்டே இருந்தார். இதை பார்த்த பணக்காரர், நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு நீங்க பதிலளிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு ஞானியோ, இந்த மரத்தை நான் கீழே சாய்க்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. பணக்காரரும், வெறும் கையால இவ்வளவு பெரிய மரத்தை எப்படி சாய்க்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப ஞானி சொன்னாராம், வெறும் கையால இந்த மரத்தை சாய்க்க முடியாத போது நீ தானமா கொடுக்கிற ஒரு கைப்பிடி அரிசியை வச்சு எப்படி சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நீ முடிவு பண்ண. ஒரு வேதியியல் ஆசிரியர் அழுகிய முட்டை நாற்றம் வரக்கூடிய திரவத்தை ஒரு குடுவையில வச்சு தன்னோட மாணவர்கள் கிட்ட காமிக்கிறார். அந்த திரவத்தோட நாற்றத்தினால ஒவ்வொரு மாணவர்களும் தங்களோட மூக்க பிடிச்சுக்கிறாங்க. ஆசிரியர், வேதியியல் எவ்வளவு நீங்க கத்துக்கிறீங்களோ அதை விட சகிப்புத்தன்மையும் கத்துக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட ஆள்காட்டி விரலால அந்த திரவத்தை தொட்டு தன்னோட நாக்குல வைக்கிறாரு. மூன்று முறையும் இதே மாதிரி பண்றாரு. இதை பார்த்த மாணவர்களும் அதே மாதிரி முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த நாற்றத்தை தாங்க முடியாம வயிறு குமட்டல் ஏற்பட்டு வாந்தி எடுக்கிற நிலைக்கு போயிருந்தாங்க. மாணவர்கள் ஆசிரியர்கிட்ட கேக்குறாங்க, அந்த திரவத்தை நீங்க நாக்குல வச்சும் உங்களுக்கு எதுவுமே ஆகலையே, உங்களோட சகிப்புத்தன்மை அவ்வளவு வளர்ந்துருச்சா அப்படின்னு. அதுக்கு ஆசிரியர் சொன்னாராம், நான் திரவத்தை தொட்டது வேணா என்னோட ஆள்காட்டி விரலா இருக்கலாம், ஆனா நான் நாக்குல வச்சது என்னோட நடுவிரல். நான் மூன்று முறையும் இதே மாதிரி தான் பண்ணினேன், நீங்க யாருமே கவனிக்கல. சகிப்புத்தன்மை எவ்வளவு முக்கியமோ அதை விட உற்று நோக்குதலும் முக்கியம் அப்படின்னு. ஒரு மனிதருக்கு அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் தன்னை வியப்பா பார்க்கணும்னு ஒரு தற்பெருமை இருக்கு. அதுக்காக தங்கப்பல் கட்டலான்னு முடிவு பண்றாரு. தன்னோட சொத்துக்களை வித்து மேல் வரிசையில அஞ்சு தங்கப்பல்லும் கீழ் வரிசையில அஞ்சு தங்கப்பல்லும் கெட்டுறாரு. தங்கப்பல் கட்டியாச்சு, இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு அதுக்கு ஏத்த மாதிரி இஞ்சி வியாபாரம் பாக்குறாரு. இஞ்சி இஞ்சி அப்படின்னு அவர் கூவி விற்கும் போது இவரோட பல்லு வெளியே தெரியும். அதை பார்த்த நிறைய பேரு பல்லு பளபளன்னு இருக்க, தங்கப்பல் வச்சிருக்கிற ஒரு மனுஷனை நான் இப்பதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது அது இவருக்கு இன்னும் தற்பெருமையை கொடுத்துச்சு. ஒரு நாள் இவர் கடையில தனியா இருக்கும் போது அதை பார்த்த ரெண்டு திருடங்க இவரோட பத்து தங்கப்பல்லையும் தட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ பணமும் போச்சு, தங்கப்பல்லும் போயிருச்சு. இதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வியாபாரம் பார்க்கணும்னு சுக்கு சுக்குன்னு வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சாராம். இஞ்சின்னு சொல்லும் போது நம்மளோட பல்லு வெளியே தெரியும், சுக்குன்னு சொல்லும் போது நம்மளோட பல்லு வெளியே தெரியாது. அதுக்காக சுக்கு வியாபாரத்துக்கு மாறிட்டாராம். அடுத்தவங்க நம்மள பெருமையா நினைக்கணும்னு மட்டும் நம்ம வாழ்ந்துடக்கூடாது, அது நம்ம கிட்ட இருக்கிறதையும் அனுபவிக்க வைக்காது. வில்வித்தையில சிறந்த அரசர் ஒருத்தர் நகர்வலம் போறார். போகும்போது நிறைய மரங்கள்ல சின்ன வட்டமிடப்பட்டிருக்கு. அந்த வட்டத்துக்கு உள்ள அம்பு பதித்த தடம் இருக்குது. இதை பார்த்த அரசர், என்னை விட சிறந்த வில்வித்தை வீரன் இந்த ஊர்ல இருக்கானா, அவனை நான் கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. காவலாளிகளும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வராங்க. அது ஒரு பத்து வயசு சிறுவன். அரசர் அந்த பத்து வயசு சிறுவன் கிட்ட கேக்குறாரு, உன்னால எப்படி குறிபார்த்து எல்லா வட்டங்களுக்கும் நடுவுல அம்ப செலுத்த முடியுதுன்னு. அதற்கு அந்த சிறுவன் சொன்னானா, இது ரொம்ப எளிதுதான் அரசரே, முதல்ல நான் மரத்தை நோக்கி அம்ப செலுத்திடுவேன், அம்பு எந்த இடத்துல படுதோ அதை சுத்தி வட்டத்தை வரைஞ்சிருவேன் அப்படின்னு. அந்த சிறுவன் பண்ணது சரியா தவறா? இந்த கதைக்கான விளக்கத்தை நீங்க தான் கமெண்ட்ல சொல்ல போறீங்க. ஒரு சலவை தொழிலாளி கிட்ட வேலை பார்த்த கழுதை ஒண்ணு வேலை பளு அதிகமா இருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக வேலையை விட்டு வெளியேறுது. பல இடங்கள்ல அலைஞ்சு திரிஞ்சு கடைசியா செங்கல் சூளைக்காரர்கிட்ட வேலைக்கு சேருது. அங்க இந்த கழுதைக்கு செங்கலை சுமந்து செல்ற வேலை. இதுக்கு முன்னாடி துணி மூட்டையை சுமந்த அந்த கழுதைக்கு இந்த செங்கல் சூளையில வேலை பார்க்கறது ரொம்ப கடினமா இருந்துச்சு. இந்த வேலையை விட்டு வெளியேறுது. பல இடங்கள்ல மாறி மாறி வேலை பார்த்த கழுதை எங்கேயுமே திருப்தி இல்லாம தோல் வியாபாரி ஒருத்தர்கிட்ட வேலைக்கு சேருது. அங்க இந்த கழுதைக்கு சுமையும் வேலையும் ரொம்ப கம்மி. கொஞ்ச நாள்லயே தோல் பதப்படுத்துற இடத்துல வேலை பார்த்த அந்த கழுதையோட உடல்நலம் பாதிக்கப்படுது. அந்த கழுதையால வேலையும் சரியா செய்ய முடியல. இதை கவனிச்ச வியாபாரி, இந்த கழுதையை வச்சு இனிமே நமக்கு எந்த லாபமும் கிடையாது, அதனால இதுக்கு நம்ம கொடுக்கிற உணவும் வேஸ்ட் தான் சொல்லி இந்த கழுதையோட தோலை எடுத்து பதப்படுத்தி விற்பனை பண்ணிட்டாரு. சில தவறான முடிவுகள் வாழ்க்கையை அழிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு
இந்த கதை ஒரு உதாரணம். ஒரு பணக்காரர் முன்னாடி கடவுள் தோன்றார். இதுவரை நீ பண்ணின நல்லதுக்காக நான் உன் கூட இருந்துட்டேன், இனிமே நான் உன் கூட இருக்க மாட்டேன், அதனால கடைசியா நீ ஒரு வரம் கேளு அப்படின்னு சொல்றார். பணக்காரரும் நான் என்னோட குடும்பத்தினரோட ஆலோசிச்சுட்டு வரத்தை கேட்கிறேன், நாளைக்கு நீங்க இதே நேரத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. பணக்காரர் தன்னோட குடும்பத்தினர்கிட்ட என்ன வரம் கேட்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு. மனைவியோ நிறைய வைரங்களையும் நகைகளையும் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. மகனோ நிறைய தோட்டங்களையும் நிலங்களையும் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பணக்காரரோட மகளோ, கடவுள் எப்படியும் நம்ம கூட இருக்க போறது இல்ல, அதனால நம்ம கிட்ட எவ்வளவு பணம் சொத்துக்கள் இருந்தாலும் நம்ம கஷ்டம் தீராது, இந்த பணமும் சொத்துக்களும் நம்மளை விட்டு எப்படி வேணாலும் போகலாம், அதனால எந்த சூழ்நிலையிலையும் நம்ம கிட்ட இருக்கிற அன்பு மட்டும் குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம வரம் கேட்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருந்தோம்னா எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அது நம்மளை பெருசா பாதிக்காது, நம்ம எப்பவுமே ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. பணக்காரரும் கடவுள்கிட்ட இந்த வரத்தை கேட்கிறாரு. கடவுளும் அந்த வரத்தை கொடுத்துட்டு சொல்றாரு, அன்பு இருக்கிற இடத்துலதான் எனக்கும் இருக்க பிடிக்கும், அதனால நானும் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு. ஒரு படை வீரர் ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு மண்டபத்துல தங்குறாரு. அங்க கூண்டுக்குள்ள ஒரு கிளி அடைக்கப்பட்டிருக்கு. அந்த கிளியும் சுதந்திரம் சுதந்திரம்னு கத்திக்கிட்டே இருக்கு. இதை பார்த்த அந்த வீரர் கிளிய கூண்டை விட்டு விடுவிக்கணும்னு முடிவு பண்றாரு. கூண்டு கதவை திறந்து வைக்கிறாரு. ஆனா கிளி கூண்டை விட்டு வெளியே வரல. தன் கைகளால கிளியை எடுத்து வெளியே பறக்க விடுறாரு. கிளி பறந்து போயிருது. வீரரும் கிளிக்கு விடுதலை கொடுத்த திருப்தியோட உறங்க போயிருந்தாரு. காலையில எழுந்திருச்சு பாக்குறாரு. திறந்து வச்ச கூண்டுக்குள்ள கிளி வந்து உட்கார்ந்துருக்கு. படை வீரருக்கு ஒரே குழப்பம். இந்த கிளி தானே சுதந்திரம் சுதந்திரம்னு கேட்டுச்சு, அதனால தானே நாம அந்த கூண்டுல இருந்து அதுக்கு விடுதலை கொடுத்தோம், திரும்பவும் அதே கூண்டுல ஏன் வந்து உட்கார்ந்து இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே கிளி சொன்னிச்சான் சுதந்திரம் சுதந்திரம்னு. அப்பதான் படை வீரருக்கு புரிஞ்சுது, அந்த கிளிக்கு தேவை சுதந்திரம் கிடையாது, அந்த சுதந்திரம்ங்கிற வார்த்தைக்கு அந்த கிளிக்கு அர்த்தமே தெரியாது, யாரோ ஒருத்தர் பழக்கிற அந்த வார்த்தையை தான் கிளி திரும்ப திரும்ப சொல்லுது அப்படின்னு.
மூணு ஞானிகள் இருக்காங்க. அவங்களுக்கு சிரிப்பு ஞானிகள் அப்படின்னு பேரு. ஏன்னா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த மூணு நண்பர்கள்ல ஒரு நண்பர் இறந்து போறாரு. அந்த ஊர் மக்களுக்கு மீதி இருக்கிற இரண்டு நண்பர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருந்தாங்க. நண்பர் இறந்த துக்கத்துல இவங்க அழுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா நண்பரோட உடலுக்கு முன்னாடி இந்த இரண்டு நண்பர்களும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஊர் மக்கள் கேக்குறாங்க, உங்க நண்பர் இறந்துட்டாரு, அது உங்களுக்கு துக்கமா இல்லையா, இப்படி உட்கார்ந்து சிரிக்கிறீங்களே அப்படின்னு. அதுக்கு அந்த இரண்டு நண்பர்களும் சொன்னாங்களாம், எங்க மூணு பேருக்குள்ளயும் எப்பவுமே ஒரு போட்டி இருக்கும், யாரு முதல்ல இறந்து போவாங்க அப்படின்னு. அதுல எங்க நண்பர் ஜெயிச்சிட்டாரு, அதனாலதான் நாங்க சிரிக்கிறோம். எங்க நண்பர் உயிரோட இருக்கிறவரை சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு, இப்போ அவரு இறந்ததுக்கு அப்புறம் நாங்க அழுது அவரை ஏன் அவமானப்படுத்தணும்? நாங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கும் போது முதல்ல அதை பாக்குறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், எங்களோட சிரிப்பை பார்த்து பார்த்து அவங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதனால அவங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி பரவும். பேசி மகிழ்ச்சியை பரப்புறதை விட எங்களோட சிரிப்பு மூலியமா எங்களை சுத்தி இருக்கிறவங்கள நாங்க மகிழ்ச்சியாவே வச்சிருக்கோம். தெருமுனையில நின்னு கழுதை ஒண்ணு கத்திக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த நரி, உன்னோட குரல் ரொம்ப இனிமையா இருக்கு, நீ காட்டுக்கு என் கூட வந்தனா உன்னோட புகழ் எல்லா இடத்துக்கும் பரவும்னு கழுதையிட்ட சொல்லுது. புகழ்ச்சி போதையில கழுதையும் நரி சொன்னதை நம்பி காட்டுக்கு நடுவுல போயிட்டு கத்த ஆரம்பிக்குது. இதை கேட்ட சிங்கம் புலி விலங்குகள் எல்லாம் நமக்கு ஒரு இரை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கழுதையை சாப்பிட்டுருது. சாப்பிட்டதுல மீதி நரிக்கும் கொஞ்சம் கிடைக்குது. நம்மளோட பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தவங்களோட புகழ்ச்சியில மாட்ட மாட்டோம். திரும்பவும் நரி ஊருக்குள்ள போகுது. இன்னொரு கழுதை கிட்ட உன்னோட குரல் இனிமையா இருக்கு, நீ காட்டுக்கு என் கூட வா அப்படின்னு கூப்பிடுது. அப்ப அந்த கழுதை, எங்க வீட்டுல எனக்கு தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனையும் சேர்த்து நான் கூட்டிட்டு வரேன், நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு நரிட்ட சொல்லுது. நரி ஒரு கழுதைக்கு ரெண்டு கழுதை கிடைக்குது அப்படிங்கிற மகிழ்ச்சியில வீட்டுக்கு போகுது. கழுதையோட முதலாளி நரியை பார்த்த உடனே கட்டை எடுத்து அடி அடின்னு அடிச்சு விரட்டிடுறாரு. தன்னோட புத்திசாலித்தனத்தால தன்னோட பலத்தையும் பலவீனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டனால இந்த கழுதை உயிர் பிழைக்குது.
ஒரு மனிதனை எல்லாரும் கேலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால மனம் வருத்தப்பட்ட அவன் அரசர்கிட்ட போயிட்டு, அரசரே எல்லாரும் என்ன கேலி பண்றாங்க, எனக்கு கோபம் அதிகமா வருது, என்ன கேலி பண்றவங்க கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கிறான். அரசரோ, உன்னோட பிரச்சனைக்கு நான் தீர்வு கொடுத்தா நீ என்ன வேணாலும் கொடுப்பியா அப்படின்னு கேக்குறாரு. என்னோட உயிரை கூட கொடுக்குறேன் அப்படிங்கிறான். அரசர், நான் சொல்றத நீ அப்படி பண்ணணும், அப்படி பண்ணல அப்படின்னா உன் உடம்புல உயிர் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அவன் கையில எண்ணெய் நிறைய ஊற்றப்பட்ட பாத்திரத்தை கொடுத்த அரசர், இந்த ஊர் முழுவதும் நீ சுத்தி வரணும், உன் பாத்திரத்துல இருந்து ஒரு சொட்டு எண்ணெய் தரையில விழுந்தாலும் உன் உடம்புல உயிர் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எண்ணெய் நிரம்பின பாத்திரத்தை கையில வச்சுட்டு ஊர் ஃபுல்லா நடந்து போறான். சுத்தி இருக்கிற எல்லாருமே இதை பார்த்து இவனை கேலி பண்றாங்க. எண்ணெய் சிந்தக்கூடாது அப்படிங்கறதுல கவனமா இருந்து ஊரை முழுவதும் சுத்தி அரசர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருதான். அப்ப அரசர் கேக்குறாரு, இப்ப உன்னை யாரும் கேலி பண்ணலையா அப்படின்னு. என்னோட கவனம் எல்லாமே என்ன கீழே சிந்தக்கூடாது அப்படிங்கறதுலே இருந்துச்சு, அதனால அவங்க கேலி பண்றதை நான் பெருசா கவனிக்கல அப்படின்னு. அப்ப அரசர் சொன்னாரு, உன்னோட கேள்விக்கான பதில் இதுதான்.